Hi viewers, எமக்கு அடிக்கடி நோய் வருகின்றது என்றால், உதாரணமாக நெஞ்சு வலி, தலைவலி, இருமல், காய்ச்சல், வயிற்று வலி, தலை சுற்று, இது மாதிரியான நோய்கள் அடிக்கடி எமக்கு வருகின்றன என்றால், அதற்கு நாம் வைத்தியரிடம் சென்று அடிக்கடி மருந்தும் எடுக்கின்றோம். பிறகு அந்த நோய்கள் குணமாகின்றன, திரும்பவும் வருகின்றன சிறிது காலத்திற்கு பிறகு என்றால், இவ்வாறு அடிக்கடி நோய் வருவது, நாம் மருந்தெடுப்பது, திரும்ப சரியாவது, திரும்ப நோய் வருவது, ஏதோ ஒரு நோய் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பது, ஏதோ ஒரு நோயை பற்றி நாம் சிந்தித்து கொண்டிருப்பது, இந்த நிலைமைகள் காணப்பட்டால் பெரும்பாலானவர்கள் சிந்திக்காத ஒரு விடயம்தான் மனதில்தான் அதன் சோர்ஸ் உள்ளது என்பது. அதாவது பிசிக்கலாக நோய் வருகின்றது, பிசிக்கலாக அடிக்கடி எமக்கு நோய் வருகின்றது என்பது உண்மை. அதற்கு நாம் மருந்தும் எடுக்கின்றோம், அந்த மருந்தினால் அவை சுகமாகின்றன என்பதும் உண்மை. ஆனால் இதில் மனதின் பங்கும் உண்டு. சில வேளை ஆங்ஸைட்டி மற்றும் டிப்ரெஷன் என்ற பலரையும் பாதிக்கும் இருவிதமான மனக்கோளாறுகள் பிசிக்கல் நோயாக, பிசிக்கல் நோய் என்று நாம் கூறுவது தடுமல், காய்ச்சல், தலைவலி, தலை சுற்று, வயிற்று வலி போன்ற நோய்கள், அந்த நோய்களாக பரிணமிக்கலாம். அந்த நோய்கள் வடிவில் எம்மை நான் நான் இருக்கின்றேன், உன்னுள் நான் இருக்கின்றேன், டிப்ரெஷனாக ஆங்ஸைட்டியாக நான் இருக்கின்றேன், உனது மனதில் நான் இந்த கோளாறாக இருக்கின்றேன் என்பதை எமக்கு எமது உடல் ரீதியாக வெளிக்காட்டும் முயற்சியாக இருக்கவும் கூடும். ஆகவே எம்மில் பலரும் உடலிற்கு மட்டுமே ட்ரீட் பண்ணுகின்றனர், மனதை பற்றி சிந்திப்பதே இல்லை. மனதிற்கு நோய் ஒன்று வருகின்றது, மனதினால்தான் இந்த உடல் நோயும் வரக்கூடும் என்பது பற்றி ஆங்ஸைட்டி என்பது மிகவும் முற்றிய நிலைக்கு செல்லும் போது அதனை நாம் அடையாளம் கண்டு கொண்டு எனது மனதில் ஏதோ இருக்கின்றது என்று ஒரு சைக்காட்ரிக்கை நாம் நாடுவது வழக்கமாக இருக்கலாம். ஆனாலும் அவை அண்டர்லையிங் அண்டர்லையிங் என்பது ஆரம்ப நிலையில் ஒளிந்து கொண்டிருக்கும் போது நாம் அவ அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். எனது உடலிற்கு உடலுக்கு மட்டும்தான் நோய் வந்திருக்கின்றது என்று நினைத்து கொண்டு வைத்தியரிடம் செல்வோம். சாதாரண வைத்தியரிடம் நாம் செல்லும் போது வைத்தியரும் நினைப்பார், நாம் தலைவலி என்று சொன்னா சொன்னால் தலைவலிக்கான மாத்திரை கொடுப்பார், நாம் வயிற்று வலி என்று சொன்னால் வயிற்று வலி எங்கு இருக்கின்றது என்று மாத்திரை கொடுப்பார், நாம் மெலிந்து கொண்டே வருகின்றோம் என்று சொன்னால் டயபெட்டிக்ஸ் இருக்கின்றதா என்று அவர் தேடி பார்ப்பார். அவர் அதை சைக்காலஜிக்கல் ரீதியாக ஒரு சைக்காட்ரிக் சிந்திப்பது மாதிரி சிந்திக்க மாட்டார். நாமும் அதை அறிந்திருக்க மாட்டோம். எமக்கு இப்படி மனதில் ஏதோ ஒரு பிரச்சனை உள்ளதனால் தான் இந்த தலைவலி போன்ற நோய்கள் அடிக்கடி வருகின்றன என்று. ஆகவே கண்ணாடியை மாற்றி பார்ப்போம். எமக்கு தலைவலி வந்தால் சில வேளை வேறு வேறு மாத்திரைகளை மாற்றி பார்ப்போம். அதன் பிறகு தலைவலி குணமாகி விடும் விடும். ஆனால் வயிற்று வலி வந்துவிடும். வயிற்று வலிக்கு வேறு மருந்துகளை எடுப்போம். இவ்வாறு நாம் செய்து கொண்டே இருப்போம். நோயை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருப்போம். ஆனால் உண்மையான ரூட்டை நாம் சிந்திப்பதே இல்லை. சாதாரணமான ஒரு வைத்தியரும் அந்த நாம் அவரிடம் சொல்லும் அந்த விடயங்களை வைத்துதான் நமக்கு மருந்து தருவார். ஆகவே இப்படி அறிகுறிகள் எமக்கு தென்பட்டால், இப்படி நோய் அறிகுறிகள் தொடர்ந்தும் எமக்கு தென்பட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சற்று நாம் சிந்திக்க வேண்டும். எமது மனதில் ஏதோ ஒரு பிழை இருக்கின்றதா என்று. கட்டாயம் எமது மனதில் இருக்கும் பிழையினால் தான் இது வருகின்றது என்று அர்த்தம் அல்ல. ஆனால் திரும்ப திரும்ப இவ்வாறு வரும்போது உண்மையான சோர்ஸ் எமது மனதில் இருக்கலாம் தானே. ஆகவே அப்படி எமக்கு அடிக்கடி நோய்கள் தோன்றிக்கொண்டே இருந்தால் நாம் ஒரு மனநல வைத்தியரிடம் செல்ல வேண்டும். சென்று அவற்றை கூற வேண்டும். ஆகவே அவர் அதனை புரிந்து கொள்வார். சாதாரண வைத்தியரை விட சைக்காட்ரிக் எனப்படும் மனநல வைத்தியர் இதனை புரிந்து கொள்வார். ஏனென்றால் அவர் மன ரீதியாகத்தான் அதை அணுகுவார். பிறகு அவர் அவர் அதனை புரிந்து கொண்ட பிறகு உண்மையாக அவர் அதனை உங்களுக்கு ஒரு ஆங்ஸைட்டி அல்லது டிப்ரெஷன் இருக்கின்றது, ஆரம்ப நிலையில் இருக்கின்றது என்பதை அவர் புரிந்து கொண்டார் என்றால் அதற்கான மருந்துகளை அவர் தருவார் அல்லது ஆலோசனைகளை தருவார். அப்படி ஆலோசனைகளையோ மருந்துகளையோ நீங்கள் சரியாக எடுத்துக்கொண்டால் இந்த உடலுக்கு உங்களுக்கு வந்து கொண்டிருந்ததை இவ்வளவு நாளும் நோய்கள் பல பல அவை மறைந்துவிடும். சிலர் கேஸ்ட்ரிக் என்று எனக்கு கேஸ்ட்ரிக் இருக்கின்றது என்று அதற்கான நிறைய மாத்திரைகளை அருந்துவார்கள். ஆனால் உண்மையான கேஸ்ட்ரிக்கு பல உண்மையான காரணமாக பல தடவைகள் இருந்துள்ளது ஆங்ஸைட்டி ஆகும். இதனை ஒரு மனநல மருத்துவர் புரிந்து கொள்வார். அவர் புரிந்து கொண்டால் உடனடியாக அந்த ஆங்ஸைட்டிக்கான அந்த மாத்திரைகளை அல்லது கவுன்சிலிங்கை அவர் தருவார். வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றச் சொல்வார். அதன் பிறகு நீங்கள் அதனை கையாண்டால் உங்களது அந்த கேஸ்ட்ரிக் என்பது மறைந்துவிடும். ஏனென்றால் இந்த வீடியோவினூடாக நாம் உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புவது என்னவென்றால், எமக்கு அடிக்கடி நோயோ பிசிக்கலாக அடிக்கடி கோளாறுகளோ நோய் நிலைமையோ நோய் பற்றி எண்ணமோ அடிக்கடி தோன்றிக்கொண்டு இருக்கின்றது என்றால் அது பிசிக்கல் காரணமாகவும் இருக்கலாம், மன காரணமாகவும் இருக்கலாம் பெரும்பாலும். ஆகவே அந்த மனதில் காரணம் ஒன்று இருக்கின்றதா என்பதையும் நாம் தேடி பார்க்க வேண்டும் என்பதுதான். உண்மையில் இது எவ்வாறு ஏற்படுகின்றது என்றால், ஆங்ஸைட்டி என்பது அதாவது நாம் எமது பிறப்புடனேயே ஆங்ஸைட்டி என்பது உள்ளது. எம்மை பாதுகாப்பதற்காக எமது பிரெயினில் உள்ள ஒரு சிஸ்டம் தான் ஆங்ஸைட்டி என்பது. ஏதாவது ஆபத்து வருமா என்று பிரெயினில் ஹைப்போதாலமஸ் என்ற ஒரு பகுதி கவனித்து கொண்டே இருக்கின்றது. அவ்வாறு அது இருக்கும்போது ஏதோ ஒரு மாற்றம் எமது உடலில் ஒரு சாதாரண தடுமல் வரும் போது அது உணர்ந்தால் சிலருக்கு இது அதிகமாக இருக்கின்றது. சாதாரண மனிதர்களை விட சிலருக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அவர் சில வேளை அறிந்திருக்க மாட்டார். அந்த ஹைப்போதாலமஸ் அதற்காக ரியாக்ட் பண்ணும், அதிகமாக ரியாக்ட் பண்ணும். அதற்காக அது கோர்ட்டிசோல் என்ற ஒரு ஹோமோனை சுரந்துவிடும். அந்த கோர்ட்டிசோல் ஹோமோன் என்பதற்கு ஸ்ட்ரெஸ் ஹோமோன் என்று சொல்வார்கள். அந்த ஹோமோன் எமது பிளட் சிஸ்டத்தில் கலந்தால் ஸ்ட்ரெஸ் கூடிவிடும். ஸ்ட்ரெஸ் என்பது பதட்டம், ஆங்ஸைட்டி, பயம். அந்த பயத்தினால், அந்த பயத்திலிருந்து நான் தப்பிக்க வேண்டும் அல்லவா, அதனால் தலைவலியாக, வயிற்று வலியாக, பதட்டமாக, தலை சுற்றாக, இவ்வாறு பல வடிவங்களில் நோய்கள் போன்று பரிணமிக்கலாம். ஆனால் உண்மையாக அவை நோய்கள் அல்ல. இப்பொழுது உங்களுக்கு விளங்கி இருக்கும், இது கோர்ட்டிசோல் என்ற அந்த ஹோமோன், ஸ்ட்ரெஸ் ஹோமோன் செய்யும் வேலை. ஆகவே நீங்கள் எவ்வளவுதான் இந்த பிசிக்கலான நோய்களுக்கான மருந்துகளை எடுத்தாலும் அவை குணமாகும், திரும்ப வரும். ஏனென்றால் அதன் ரூட் இருப்பது மனதில்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மாதிரி தான் டிப்ரெஷன் என்பதும். டிப்ரெஷன் என்றால் எனக்கு ஒன்றுமே வேண்டாம், நாம் இந்த காரியத்தில் ஈடுபட தேவையில்லை, நான் பிரியோசனமற்றவன், அது மாதிரியான எண்ணங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் தோன்றலாம். ஆனால் அதன் அடி அடிப்படை ஆரம்ப நிலையில் அவ்வாறான எண்ணங்கள் தோன்ற மாட்டாது. அவை ஒளிந்து கொண்டிருக்கும் போது, டிப்ரெஷன் என்பது ஒளிந்து கொண்டிருக்கும் போது, மனச்சோர்வு ஒளிந்து கொண்டிருக்கும் போது, அது பிசிக்கல் ரீதியான இந்த நாம் ஏற்கனவே கூறியது மாதிரியான கால் கை வலிகள், தலைவலி போன்ற விடயங்களை ஏற்படுத்தக்கூடும். ஆகவே இந்த வீடியோவினூடாக நாம் உங்களுடன் கலந்துரையாடியது, அடிக்கடி உங்களுக்கு பிசிக்கல் நோய்கள் வருகின்றன, உங்கள் நிம்மதியை குறைக்கின்றன என்றால் அது உண்மையான பிசிக்கல் நோயா அல்லது மனதில் இருக்கும் ஆங்ஸைட்டி, மனப்பதட்டம், மனச்சோர்வு, இதன் காரண இதன் ஆரம்ப நிலையினால் ஏற்படும் அந்த மனதில் கோர்ட்டிசோல் என்ற ஹோ ஹோமோன் சுரப்பதினால் ஏற்படும் நிலையா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு மனவியல் நிபுணரின் ஆலோசனையை நீங்கள் பெறுவது நல்லது. அவ்வாறு நீங்கள் பெற்றால், அவர் அதை அடையாளம் கண்டால், அதற்கான மாத்திரைகளை அறி அல்லது ஆலோசனைகளை பெற்றால் உங்களுக்கு வரும் உடல் நோய்கள் முற்றுமுழுதாக தீர்ந்துவிடவும் கூடும் என்பதை இந்த வீடியோவின் மூலம் நாம் வலியுறுத்தினோம். எனவே இவ்வாறான சைக்காலஜிக்கல் மோட்டிவேஷனல் ரீதியான உங்களுக்கு மிகவும் பிரயோசனம் அளிக்கும் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.